திண்டுக்கல்லில் எம்ஜிஆர் சிலைக்கு அதிமுகவினர் மாலை அணிவித்து மரியாதை செலுத்தினர். தமிழக மக்களில் மறைந்தாலும் இன்று வரை வாழ்ந்து கொண்டிருக்கும் எம்ஜிஆர் என்ற மூன்று எழுத்து மந்திரம் 1950ஆம் ஆண்டு தொடங்கி 1977ஆம் ஆண்டு வரை திரையுலகிலும், 1960 முதல் 1987ஆம் ஆண்டு வரை அவர் மறையும் வரையிலும் அரசியலிலும் மக்கள் மனதில் உச்சரிக்கும் மந்திர சொல்லாக இருந்த, அரசியலிலும் திரையிலும் முடிசூடா மன்னனாக விளங்கிட்ட எம்ஜிஆர் ஜனவரி 17 அன்று பிறந்தார். இன்று அவரது 108வது பிறந்த நாளை முன்னிட்டு திண்டுக்கல் பஸ் ஸ்டாண்ட் அருகே உள்ள அவரது சிலைக்கு அதிமுகவினர் மாலை அணிவித்து மரியாதை செலுத்தினர். இந்நிகழ்ச்சியில் முன்னாள் மேயர் மருதராஜ், மாநகராட்சி எதிர்க்கட்சி தலைவர் ராஜ்மோகன், முன்னாள் எம்எல்ஏ பிரேம்குமார், முன்னாள் அபிராமி கூட்டுறவு வங்கி தலைவர் பாரதி முருகன், எம்ஜிஆர் ஒன்றிய செயலாளர் ராஜசேகரன், எம்ஜிஆர் பேரவை முன்னாள் செயலாளர் வி.டி. ராஜன், வடக்கு மண்டல தலைவர் மோகன், தெற்கு மண்டல தலைவர் துளசிராம் உட்பட பலர் பங்கேற்றனர். பின்பு எம்ஜிஆர் அவர்களின் பிறந்த நாளை முன்னிட்டு சிலை அருகிலேயே மாபெரும் அன்னதானமும் நடைபெற்றது.
வாழ்ந்தவர் கோடி, மறைந்தவர் கோடி, மக்களின் மனதில் நிற்பவர் யார்? மாபெரும் வீரர், மானம் காப்போர், சரித்திரம் தனிலே நிற்கின்றார். வாழ்ந்தவர் கோடி, மறைந்தவர் கோடி, மக்களின் மனதில் நிற்ப.